మెడ్స్ సిటీ ప్రాపర్టీస్న பதினாறாம் ஆண்டு விழா மற்றும் அதன் நிறுவனர் ஜெயச்சந்திரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மரக்கன்றுகள் நடும் விழா மற்றும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்டீஸ் நிறுவனத்தின் ஐந்து புதிய வீட்டுமனைப் பிரிவுகளின் தொடக்க விழா உள்ளிட்ட நிகழ்ச்சி சென்னை கொலப்பாக்கத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்டீஸ் நிறுவனத்தின் தலைவர் ஜெயச்சந்திரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி முப்பெரும் விழாவாக அமைந்திருந்தது இந்த நிகழ்வில் மதுரவாயில் சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி அவர்களும் வணிகர் சங்கங்கள் பேரமைப்பினுடைய தலைவர் விக்ரமராஜா அவர்களும் அகில இந்திய ரியல் எஸ்டேட் சங்கத்தின் தேசிய தலைவர் ஹென்ரி அவர்களும் ரோட்டரி சங்கத்தின் மாவட்ட ஆளுநர் மகாவீர் போத்ரா அவர்களும் நடிகரும் பட்டிமன்ற பேச்சாளருமான பேராசிரியர் ஞானசம்பந்தம் கலந்து கொண்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் ஆயிரம் மரக்கன்றுகளை வழங்கி ஐந்து புதிய வீட்டுமனை பிரிவுகளை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினர் மேலும் இந்த முப்பெரும் விழாவில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டி நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி மற்றும் நிறுவனத்தின் முக்கிய நிர்வாகிகள் பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் தொழிலதிபர்கள் நிறுவனத்தின் ஊழியர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தார் வீட்டுமனை பிரிவுகளின் உரிமையாளர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் வணக்கம் நான் பேராசிரியர் எனக்கு இன்றைக்கு ஒரு மகிழ்வான நாள் என்ன சிட்டி கார்பரேஷனுடைய நிறுவனம் நம்முடைய வணக்கம் புதிய லொக்கேரியன் ஜெயச்சந்திரவர்கள் அவர்கள் பிறந்தநாள் இன்றைக்குத்தான் இந்த நல்ல பிறந்தநாள் விழாவை அவர் தன்னுடைய குடும்பத்தாரோடும் நண்பர்களோடும் தொழிலோடு தொடர்புடைய கம்புகளோடும் சேர்ந்து கொண்டாட்டுதான் சாதாரணமாக கொண்டாடல இந்த விழாவிற்கு நம்முடைய வணக்கத்துக்குரிய அமைச்சர் பாபு அம்பரசலவர்கள் பார்த்துக்கொண்ட வந்து அங்கு வாழ்த்திருக்கிறார்கள் அதே போல மணி தலைவர் சித்திரமே இந்த சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து வாழ்க்கையை அவர்களை வாழ்த்துச் சென்றார்கள் பெருமையாக இருந்தது இந்த இடத்திற்கு வருகை பெருமை சேர்த்துக்கிறார்கள் பாராட்டுகிறேன் இன்னைக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா நம்முடைய மெட்ராஸ் சிட்டி டிராபர் பவுண்டர் ஜெய்சந்திரன் அவருடைய நாள் இன்றைக்கு பிறந்தநாள் காணி என்ற அவர் தன்னுடைய தொழிலால் தன்னுடைய உழைப்பால் முன்னேறி பல குடும்பங்களை வாழ வைத்து சென்னை போன்ற பெருமைகளுடைய வளர்ச்சிக்கு அவரும் ஒரு வகையில் இருக்கிறார் எனக்கு அவரோடு ஒரு இருபது ஆண்டு கால வழக்கம் என்று என்னுடைய நூல்கள் வெளியேற்றும் போது என்ன ஸ்ரீ கமலஹாசன் தலைமையில் நல்லா நடந்தது அவர் பேரிலேயே ஒரு திட்டத்தை உருவாக்கி நகரை உருவாக்கி அதை மிகச்சிறப்பாக இந்த வீடுகளை கட்டி கொடுத்த பெருமை நம்முடைய ஜெய்சிதமாக இன்றைக்கு இந்த விழாவினுடைய இன்னொரு சிறப்பு என்ன என்றால் நாங்கள் எல்லாம் பேசியது போக செயலில் காட்டற்காக ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளியைச் சார்ந்த குழந்தைகளை அலவழித்து அவர்களுக்கு பள்ளி செல்வதற்கான அந்த புத்தகங்களை வைத்துக் கொள்ள நோட்டுகளை வைத்துக் கொள்ள அவர்களுக்கான ஒரு அருமையான பேக் அது நல்ல பையை அவங்களுக்கு எனமே இல்லாமல் முடிவு பாட்டுகிற மாதிரி ஐநூறு பேருக்கு அந்த மேடையில் வைத்து வழங்கினார் பேச்சு வந்தவர்களுக்கெல்லாம் நல்ல உணவு பிற்பகலிலே கலை நிகழ்ச்சி மாலையிலே அவருடைய பிறந்தநாள் விழாவின் போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை இந்த பகுதியிலே தட்டு இந்த நகரத்திற்கு பசுமை சேர்க்க இருக்கிறார்கள் இத்தனை பெருமைகளும் இந்த ஒரே நாளில் விழா என்று சொல்லுவோம் அதுபோல இந்த ஐம்பது விழாவாக மிக சிறப்பாக நடைபெறுகிறது இந்த விழாவிலே பங்கேற்பதற்கான எனக்கு ஜெயித்து நிற்பவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தை சார்ந்த பெருமக்களுக்கும் அவருடைய வாழ்க்கையும் நன்றியும் மகிழ்வு தெரிவித்துக் கொள்கிறேன் அவர் எங்கிருந்தாலும் அவருடைய உழைப்பால் உயர்ந்த உத்தமர் அவருக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் வாழ்க்கை சொல்லுகிறேன் அத்தனை பேருக்கும் நன்றி வணக்கம் வித்தி ப்ராப்பர்டிஸ் பதினாறாவது ஆண்டு வீடாக இன்றைக்கு வந்து நம்ம செயல்படுத்தணும் இந்த தருணத்தில் ஐநூறு அரசு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் பேக் கொடுத்து இன்றைக்கு நம்ம செஞ்சிருக்கோம் ஆயிரம் மரக்கன்றுகள் நட்டு ஒரு பசுமை புரட்சி செய்ய அதுவும் ஒரு மேற்கொண்டிருப்போம் எம்சிபி வீட்டு மனை வாங்கிய வாடிக்கையாளர்களுக்கு உபசரிப்பு செய்திருக்கோம் இந்த தருணத்தில் மெட்ரோ சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் அஞ்சு ப்ராஜெக்ட் வந்து சிறப்பு விருந்தினர்கள் மூலமாக இன்னைக்கு துவங்கியிருக்கோம் ஜேஜே ராயல் என்க்ளேவ் சிறுசேரி ஓஎம்ஆரிலும் சரவணா கார்டன் பாக்கம் திருநின்ற ஊரிலும் பிடிபி ராயல் என்க்ளேவ் கிருகம்பாக்கம் சென்னையிலும் மற்றும் ஸ்ரீ சக்கரா இல்வியூ கார்டன் என்று சிங்கபெருமாள் கோவிலும் அண்ட் விஜயலட்சுமி கார்டன் என்று குன்றத்தூரிலும் சிறப்பு விருந்தினர்களின் முன்னிலையில் இன்று துவங்கப்பட்டது மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் சென்னை சென்னை மற்றும் விஜயநகரில் ஐந்து லட்சத்து முதல் தொண்ணூறு லட்சம் வரை வீட்டு வீட்டுமனைகளையும் தனி வீடுகள் முப்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி இருபத்தைந்து லட்சம் வரை தனி வீடுகளும் அதேபோல் வங்கிக் கடன் எண்பது சதவீதம் வரை பெற்று தருவிய வசதியும் வங்கிக் கடன் பெற முடியாமல் இருப்பவர்களுக்கு தன்னுடைய நிறுவனத்தின் சார்பிலே பிப்டி பர்சன்டேஜ் செய்து பேலன்ஸ் பிப்டி பர்சன்டேஜ் ஏன் ஏழு முதல் பத்து வருட மாத தவணை திட்டத்திலும் எளிமையான முறையில் மக்கள் பெறும் வகையில் வீட்டுமனை குடியிருப்புகளை சென்னை மற்றும் புறநகரில் மெட்ரோ சிட்டி ப்ராப்பர்டிஸ் கடந்த பதினாறு ஆண்டுகள் செயல்பட்டு வருகிறது இதுவரை நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை சந்தோஷப்படுத்தியுள்ளோம் அதற்கு சான்று இன்றைக்கு வந்த மற்ற வாடிக்கையாளர்களே அது சான்று பெரியவர்களின் ஆசீர்வாதத்துடன் மேலும் நாங்கள் சிறப்பாக செயல்பட மக்களுக்கு சிறந்த முறையில் சேவைகளை புரிய மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் என்றும் பெற்றுள்ளது மேலும் பல்வேறு விதமான ப்ராஜெக்ட்ஸை வந்து நாங்கள் செய்கிறோம் எஜுகேஷன் என்றது வந்து எங்களோட ஃபண்டமெண்டல் போதிய கல்வி வசதி எனக்கு கிடைக்கல அந்த பதினாறு வயசுலேருந்து அந்த கல்வி கிடைக்காத ஒரு இயக்கம் எனக்கு எப்பவுமே இருக்குது ஒரு அந்த எஜுகேஷன் அண்ட் லிட்ரஸி அறியாமை வந்து உரியப்படும் கிட்டத்தட்ட என்னோடய பதினாறு வருடங்களாக நான் இது இருக்கேன் ரோட்டரி கிளப் மூலயமாக ப்ராஜெக்ட் பிரகாசன் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட் தோன்றேன் அதுல என்னென்னா பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் வந்து சப்போர்ட் பண்ணலான்ட்டு என்னுடைய ரோட்டரி பிரசிடன்ஷிப் பீரியடில் ரெண்டாயிரத்தி இருந்து செயல்படுத்தி இதுவரைக்கும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகளுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் எஜுகேஷன் இருக்கோம் இதுக்காக ஒரு சேரிட்டபுள் ட்ரஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம் ஸோ அதன் மூலயமாக வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரம் பேர் பயனளிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு அந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டும் வந்து விரிவாக்கம் செஞ்சிருக்கோம் அட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் தங்களுடைய சேவை வீட்டு மனைகள் மட்டும் இல்லாமல் மாதிரி பொது நலன் கருதி சேவைகளை இருக்கோம் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் சிறப்பு செய்ததற்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம் இன்றைய மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டி நிறுவனம் ஆக பெரும் வாடிக்கையாளர்களுடைய நன்மதிப்பை பெற்று பதினைந்து ஆண்டுகளை மிகச்சிறப்பான முறையிலே வர்த்தகத்தை மேற்கொண்டு நிறைவு செய்து இன்றைக்கு பதினாறாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது எங்களுடைய அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பில் எண்ணற்ற கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழிலை முன்னெடுக்கின்ற அபிவிருத்தியாளர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட உறுப்பினர்களின் மத்தியில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்டிஸ் நிறுவனம் தனக்கென ஒரு தனி தன்மையை ஏற்படுத்தி கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு மிகச்சிறந்த சேவையை செய்யக்கூடிய ஒரு நல்ல நோக்கத்தோடு சாதாரண சாமானிய மக்களின் இல்ல கனவுகளை நினைவாக்குவதற்காக சென்னையை சுற்றிலும் இருக்கிற புறநகர் பகுதிகளில் அவர்களுடைய வசதிக்கு ஏற்றபடி சிஎம்டிஏ மற்றும் அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனைகளை மிகச்சிறப்பான முறையில் நேர்த்தியாக அபிவிருத்தி செய்து சிறந்த உட்கட்டமைப்புகளோடு குறைந்த லாப நோக்கத்தில் விற்பனை செய்து வருகிறது இன்றைய தினம் பதினாறாவது ஆண்டிலே எடுத்து வைத்திருக்கிறது கௌரவப்படுத்துவதிலும் அவர்களுக்கு தேவையான அத்துணை உதவிகளையும் முன்னெடுப்பதிலும் மிக முதன்மையான நிறுவனமாக மெட்ராசிட்டி விளங்கி வருகிறது இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் இந்த சமூகத்தின்மால் சமூகத்தின் பால் அன்பு கொண்டு இந்த சமூகத்தினுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு ஒரு ஆயிரம் மரக்கன்றுகளை நடக்கூடிய விழாவினையும் மெட்ராசிட்டி ப்ராபர்ட்டிஸ் டாட் காம் நிறுவனம் முன்னெடுத்து வருகிறது வருங்காலங்களிலே எண்ணற்ற மக்களுக்கு இல்லாதோருக்கு இயல்பு ஏழாதோருக்கு உதவுகிற உன்னத பணியை முன்னெடுப்பதற்கு முன்வந்திருக்கிறது மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் டாட் காம் என்கிற நிறுவனம் இந்த நிறுவனமும் இந்த நிறுவனத்திலே மனைகளையும் வீடுகளையும் வாங்குகின்ற மக்களுடைய வாழ்வும் பலமும் மறுக்காத தமிழர்கள் சங்கே முழங்கு என்ற பாரதாசனுடைய வரிகளை இங்கே வாழ்த்துக்களாக பதிவு செய்து வாடிக்கையாளர் பெருமக்களுக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்டிஸ் நிறுவனத்தை தாங்குகின்ற ஊக்குவிக்கின்ற முதலீட்டாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு என்னுடைய அருமை நண்பர் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் இன்னும் பல பலர்களைக் கண்டு மகிழ்ச்சியோடு சேரும் சிறப்போடு எல்லா நலன்களையும் பலங்களையும் ஞானத்திற்கு பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றேன் நன்றி